ஹாய் வேர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கேஎம் டெக்ஸ்டைல்ஸில் இருக்கோம் கேஎம் டெக்ஸ்டைல்ஸில் மென்ஸ் வேர் செக்ஷனில் இருக்கோம் ஸோ இங்கே வந்து சூப்பர் ஆஃபர் ஒன்று இருக்குங்க செம்ம ஆஃபருங்க அது வந்து என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை விளக்குத்தூண் அடையா ஆனந்தபவன் எதிர் சந்தில் தான் நம்ம கேஎம் டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது ஸோ என்ன ஆஃபர்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லைங்க இந்த காட்டன் சட்டைகள் சூப்பர் காட்டன் சட்டைகள் இருக்குங்க ஒன்று வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூவா அந்த மாதிரி பெருமாணம் உள்ளது எல்லாமே ஏழு காட்டன் சட்டைகள் வந்து ஜஸ்ட்டு ஆயரருவா எத்தனை சட்டைகள் ஏழு சட்டைகள் ஏழு காட்டன் சட்டைகள் வந்து ஆயிரரூவா செவன் செட்ஸ் தௌசண்ட் ருபீஸ் ஆஃபர் இப்போ வந்து போட்டிருக்காங்க இது வந்து நீங்கள் எல்லாமே இருக்குது அந்த டிசைன் இருக்குது ப்ளைன் இருக்குது செக்குடு இருக்குது ப்ரிண்டட் இருக்குது எல்லாமே எல்லா டைப்பாகவும் இருக்குது பாருங்கள் அந்த டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன் இது ஓப்பன் பண்ணியும் காட்டுறேன் இங்கே பாருங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது ப்ரிண்டட் இதெல்லாம் இதெல்லாம் செக்குடு எல்லாமே சூப்பர் காட்டன் சட்டைகள்ங்க இதெல்லாம் இருக்குது இது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கிடைக்கிது ரொம்ப பெரிய சைஸ் கிடைக்க முடியாது அது வந்து எக்ஸ்எல்லே வந்து சின்னதாக தான் இருக்குது எல்லாமே வந்து ஸ்லிம் ஃபிட்டு எக்ஸ்எல் வந்து ஸ்லிம் ஃபிட் எக்ஸல் ஸ்லிம் ஃபிட் டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான் இங்கே கிடைக்கிது இந்த ரெண்டு சைஸ் தான் அவைலபிள் ஸோ ரொம்ப பெரிய சட்டை கிடைக்காது ஸோ பசங்களுக்கு அப்புறம் மீடியம் ஏஜ் உள்ளவங்களுக்கு இது வந்து செட்டாகும் இங்கே வந்து பாருங்கள் ஏழு சட்டை ஆயரருவா இதில் வந்து இப்போ சில மாடல்ஸ் நான் வகைன்னு பண்ணி காட்டுறேன் இப்போ பாருங்கள் இது வந்து க்ரீனில் ஒரு டிசைனு சூப்பராக இருக்கா ஸோ இது ஒரு டிசைனு அடுத்து பாருங்கள் இது ஒரு டிசைன் இதெல்லாமே இதில் இருக்குது இது ஒரு டிசைன் அப்புறம் ரெட்டில் ஒரு டிசைன் பார்த்தா அது அப்படியே பிளாக்கில் இது ஒரு டிசைனு அப்புறம் வந்து சின்ன சின்ன ரோஸ் ப்ரிண்டட்டு ஸோ இது ஒரு டிசைன் ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது அது போக வந்து செக்கிடு ஓப்பன் பண்ணல ஸோ செக்குடும் இருக்குது பாருங்கள் செக்குடு இருக்குது அதுக்கப்புறம் அந்த நம்ம பார்த்த அந்த பிளாக் பாருங்கள் டிசைன் இங்கே இருக்குது அப்புறம் செக்குடு குட்டி கட்டம் அதுவும் இருக்குது ஸோ இந்த மாதிரி வந்து வேரியஸ் டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸு வித்தியாசமாக இருக்குது ஸோ இருக்குது ஸோ நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க இது ஆன்லைனில் இருக்கா அப்படின்னா டவுட்டு தான் நீங்கள் நேரில் வந்து தான் வாங்க வேண்டியிருக்கும் கேஎம் டெக்ஸ்டைல்ஸ் எங்கே இருக்குன்னா நம்ம மதுரை விளக்குத்தூன் அடையார் ஆனந்தபவன் ஆப்போசிட் சைடில் இருக்கிற சந்தில் இருக்குது